வணக்கம் நேயர்களே. கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக திடுக்கிடும் ஒரு தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அந்த கொலையினுடைய பிரதான சூத்திரதாரிகளுக்கு சிம் அட்டைகள், சிம் கார்டு கொடுத்து உதவி செய்து ஒத்தாசை செய்த இருவர் மடக்கி பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த இரண்டு பேரும் மினுவாங்கொடை பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று உறுதிப்படுத்தப்படுகிறது. மினுவாங்கொடை பிரதேசத்தில் வைத்து அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள் colombo குற்றத்தடுப்பு பிரிவினரால். இது தொடர்பாக கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு தொடர்பாக இதுவரையில் கைது செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை 12. இந்த 12 பேரிடமும் விசாரணைகள் துரிதமாக மேற்கொள்ளப்படுகின்றன. ஏனென்றால் புதுக்கடை நீதிமன்றத்தில் நீதிபதி முன்னிலையில் சுட்டுக் கொல்லப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ பாதாள உலகக்குழு தொடர்பான அல்லது உலகக்குழு உறுப்பினர்களில் மிக முக்கியமானவராக பார்க்கப்படுகின்றார். இன்னும் பலர் இருந்தாலும் இவர் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டு உச்ச பாதுகாப்புடன் நீதிபதி முன்னிலையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார் என்றால் இப்பொழுது அரசாங்கத்திற்கு எதிரான கேள்விகள் பல எழுந்திருக்கின்றன. தேசிய பாதுகாப்பு தொடர்பாக அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? எனவே அரசாங்கத்திற்கு எதிராக எழுப்பப்பட்டுள்ள இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமாக சில நடைமுறைகளை கொண்டு வர வேண்டும் செயற்பாட்டு ரீதியாக. அந்த ரீதியில் தான் மினுவாங்கொடை பகுதியில் வைத்து இந்த இருவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். உதவிகள் ஒத்துழைப்புகளை பிரதான சந்தேக நபர்களுக்கு இவர்கள் உதாரணமாக சிம் கார்டு போன்றவற்றை வழங்கி இந்த உதவிகளை வழங்கியிருக்கின்றார்கள். இது தொடர்பாக இவர்களுடைய வயதை பார்த்தால் 28 மற்றும் 31 வயதுடையவர்களாக இவர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் இந்த உதவிகளை ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு பிரதான காரணம் என்ன? கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு தொடர்பாக உங்களுக்கு தெரியும், இஷாரா செவ்வந்தி ஒரு பிரதான சந்தேக நபராக பார்க்கப்பட்டார். அவரை தேடும் படலங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. அவரை போல இன்னொரு பெண் இருக்கின்றபடியினால் அவரை கைது செய்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. இவ்வாறு அந்த உண்மையான இஷாரா செவ்வந்தி இன்னும் கைது செய்யப்படவில்லை. அவர் நாட்டில்தான் இருக்கின்றாரா, நாட்டை விட்டு தப்பிச் சென்று விட்டாரா, வேறு வேடம் அணிந்து நாட்டை விட்டு தப்பிச் சென்று விட்டாரா என்ற கோணங்களில் பல விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அது மட்டுமில்லாமல் நீர்கொழும்பில் அவருடைய தாய், சகோதரி, பாட்டி ஆகியோர் இருந்த விடயங்கள், அவர்கள் பாதுகாப்பிற்காக வேறு வீடு வாங்கி வந்த நிலைகள், வாடகைக்கு வந்த நிலைகள், அதேபோல் அவர்கள் தங்கியிருந்த தெஹிவளை வீடுகள் சுற்றி வளைக்கப்பட்டு தேடுதல்கள் மேற்கொள்ளப்பட்ட விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது பிரதான சூத்திரதாரிகள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. அதற்கு பிறகு பிறகு உதவிகளை ஒத்துழைப்புகளை வழங்கியவர்கள் தான் கைது செய்யப்பட்டு 12 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் இந்த தேடுதல்கள் விசாரணைகள் தொடரும் என்று colombo குற்றப்பிரிவு தெரிவித்திருக்கிறது. இன்னும் இந்த தேடுதல்கள் தொடரும் என்று. அதன் அடிப்படையில் கணேமுல்ல சஞ்சீவ என்ற ஒருவர் மட்டும் இந்த பாதாள உலகக்குழு உறுப்பினர் அல்ல, இவரை போல பலர் இருப்பதாக போலீசார், விசேட அதிரடிப்படையினர், colombo குற்றப்புலனாய்வு பிரிவினர் பிரிவு எல்லாம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவர்களையும் கைது செய்ய வேண்டும், விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். புலம்பெயர் நாடுகளில் அவர்கள் ஒளித்திருந்தாலும் அவர்களை அவர்கள் மூலமாக அந்த நாட்டு போலீசார் ஊடாக மீண்டும் நாட்டிற்கு கடத்துவது தொடர்பான விசாரணைகளும் முயற்சிகளும் மேற்கொள்ளப்படுவதாக எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே இந்த சாதாரண விஷயமாக நாங்கள் இந்த கணேமுல்ல சஞ்சீவ கொலையை பார்க்க முடியாது. ஏனென்றால் உச்ச பாதுகாப்பின் அடிப்படையில் புதுக்கடை நீதிமன்றத்துக்கு வரப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ இருந்த சிறைச்சாலையில் கைத்துப்பாக்கி இருந்ததாக நேற்று செய்தியில் பார்த்திருந்தோம். அந்த கைத்துப்பாக்கியை கணேமுல்ல சஞ்சீவை அழைத்து வந்தவர்கள் எவரும் காணவில்லையா? எனவே இது தொடர்பாக சிறைச்சாலை அத்தியட்சகர் உட்பட சிறைச்சாலை அதிகாரிகள் அங்கு சிலரை கைது செய்து விசாரணைகளை மேற்கொள்கின்றார்கள். எனவே அவரை அழைத்துச் சென்றவர்கள் தொடர்பாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. கணேமுல்ல சஞ்சீவ சிறைச்சாலையில் துப்பாக்கி பாவித்தார் என்றால் அதை ஏன் சிறைச்சாலை அதிகாரிகள் கண்காணிக்கவில்லை? சரி, அவர்கள் தான் விட்டாலும் அவரை சிறையிலிருந்து அழைத்துச் சென்ற இவ்வளவு பெருமடுப்பிலான பாதுகாப்பு பிரிவினர்கள் ஏன் அதை காணவில்லை? அந்த துப்பாக்கி எவ்வாறு அங்கு வந்தது? இப்பொழுது அந்த துப்பாக்கி எங்கே? நிறைய கேள்விகள் எழுந்திருக்கின்றன. இந்த கேள்விகளுக்கான பதில்களுடன் சரியான முறையில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கினுடைய தீர்ப்பு கிடைக்குமா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் சந்திப்போம்.